பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு இந்த வீட்டில் பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறாங்க, திங்கக்கிழமை பூஜை பண்ணுறாங்கன்னா அந்த குத்து விளக்கு, காமாட்சி விளக்கெல்லாம் தொடர்ந்து சுத்தம் செய்து கொண்டே இருப்பார்கள். அந்த மாதிரி விளக்குகளை எல்லாம் சுத்தம் நாம் எவ்வாறு செய்வது, எந்தெந்த நாட்களில் செய்யறதுங்கிறத ஒரு பேசிக் ஐடியா தெரிஞ்சுக்கலாம். சனிக்கிழமை விளக்குகளை சுத்தம் செய்வதால வாகன விபத்துக்கள் ஏற்படாமல் அது நம்மை காக்கும். வியாழக்கிழமை சுத்தம் செய்வதனால குரு பார்க்க கோடி நன்மைம்பாங்க. வியாழன் குருவுக்கு அதிபதி, குருவே வியாழன் என கூறப்படுபவர். அதனால மனக்கவலை தீரும். திங்கள் அலைபாயும் மனம் அடங்கி அமைதி பெறும். ஞாயிறு கண் சம்பந்தமான நோய் தீரும். குத்து விளக்கு ஞாயிறு, திங்கள், வியாழன், சனி ஆகிய நாட்கள்ல துலக்குவது நல்லது. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கண்டிப்பாக சுத்தம் செய்யக்கூடாது. இந்த நாட்கள்ல அதிக பலன்களை தரக்கூடியது. அதனாலதான் விளக்கு அந்த நாட்கள்ல சுத்தம் செய்யக்கூடாதுங்க. திருவிளக்குல திங்கள் நள்ளிரவு முதல் புதன் நள்ளிரவு வரையிலும் தன யட்சினி குடியிருக்காப்ல. அதனாலதான் செவ்வாய் புதன்கிழமையில விளக்கை கழுவினால் தன யட்சினி வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க. அதனாலதான் திங்கக்கிழமையிலேருந்து புதன்கிழமை நைட்டு வரைக்கும் தன யட்சணி இருக்கிறதுனால அதை குத்து விளக்கை கிளீன் பண்ணக்கூடாது. அதே போல இந்த திரிகள் என்னென்ன மாதிரி திரிகள் என்னென்ன பலன் தருதுன்னு பார்த்தா, குத்து விளக்கு பயன்படுத்தும் எண்ணெயை பொறுத்து பலன்கள் வேறுபடும். அதே போல திரிகளை பொறுத்தும் வேறுபடும். பருத்தி பஞ்சினால் ஏற்றப்படும் திரியால குடும்பம் சிறந்து விளங்கும், நல்ல செயல்கள் நடக்கும். வாழைத்தண்டு நாரினால நம்ம விளக்கு திரி செஞ்சோம்னா முன்னோர் சாபம் நீங்கும், தெய்வ குற்றம் நீங்கும், அமைதி உண்டாகும். தாமரை தண்டுனால நம்ம நூலால் செய்யப்பட்ட திரியில பயன்படுத்துவதனால முன்வினை பாவங்கள் நீங்கி நிலைத்த செல்வம் நீடிக்கும். வெள்ளை எருக்கம்பட்டை மூலம் செய்யப்படும் திரியால செல்வம் பெருகும். புதிய மஞ்சள் துணியால் செய்யப்பட்ட திரியால் அம்பாளின் அருள் கிட்டும், நோய்கள் குணமாகும். சிவப்பு வண்ண துணியால திரிக்கப்பட்ட திரி குழந்தையின்மை தொடர்பான தோஷம், புத்திர தோஷத்தை நீக்கும். வெள்ளை துணி திரி அனைத்து நற்பலன்களையும் கிடைக்க உதவிடும். இந்த துணியின் மேல பன்னீர் லேசாக தெளித்து காய வைத்து பின்பு திரியாக ஏற்றி விளக்கேற்றுவது நல்லது. பஞ்சமுக விளக்குன்னு சொல்லுவாங்க. பொதுவாக கிழக்கையும் வடக்கையும் பார்த்த மாதிரி தீபம் ஏற்றணும். இல்லைன்னா பஞ்சமுகத்திலையும் 5 திசையும் பார்த்த மாதிரி நம்ம தீபம் ஏற்றலாம். தெற்கு திசையில மட்டும் தெற்கு வந்து யமனுக்கு உண்டானது, அதுல வந்து நம்ம தீபம் ஏற்றக்கூடாது. கிழக்கு வடக்கு, இது வடக்கு வந்து சுபிட்சம். ஆகையினால அந்த திசையில மட்டும் 2 இதுல தீபம் ஏற்றலாம். இல்ல 5 பஞ்சமுகத்திலையும் ஏற்றினாலும் நல்ல பலன்கள் கிட்டும். ஏன்னா இப்ப எல்லாம் எண்ணெய் விற்கிற விலைக்கு ஒரு முக தீபம் ஏற்றி தான் நிறைய பேர் பழக்கப்பட்டிருக்கோம். அதனால கூடிய வரைக்கும் கிழக்கு வடக்கு திசையில நம்ம வந்து தீபங்கள் ஏற்றுவது சால சிறந்தது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வீட்லேயே இந்த பூஜை ரூம்ல பூஜை தெய்வங்கள், நம்முடைய இஷ்ட தெய்வங்கள், குலதெய்வம் வரைக்கும் வச்சுக்கலாம். அது கூடவே ஒரு சின்ன முகம் பார்க்கும் கண்ணாடியும் வச்சீங்க அப்படின்னா நம்ம முன்னோர்கள் வந்து அந்த முகம் பார்க்கும் கண்ணாடி மூலமாக நாம தெய்வத்தை பார்த்து வணங்கும் போது நமக்கு நல்லாசி ஆசீர்வாதம் செய்வார்கள்னு அர்த்தம். அதனால ஆனா முன்னோர்கள் படத்தையும் தெய்வங்களுடைய திருவுருவப் படத்தையும் ஒன்னாக பூஜை ரூம்ல வைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக சின்ன கண்ணாடி மட்டும் ஒன்று வச்சுட்டீங்கன்னா அந்த கண்ணாடி வழியாக நாம் பூஜை செய்வதையே நம்முடைய முன்னோர்கள் பார்த்து நமக்கு ஆசீர்வாதத்தை வழங்குவார்கள். அதே மாதிரி சில பேர் வருடம் ஒரு முறை பையன் பொண்ணு எல்லாம் வந்து ஃபாரின் போயிடுறாங்க, வெளியூர்ல இருக்காங்க. ஆகவே அங்கே போய் கொஞ்ச நாள் இருக்கலாம், ஒரு மாசம் இருக்கலாம், 2 மாசம் இருக்கலாம் அப்படின்னா அந்த பூஜை ரூம்ல அந்த இறைவனை பட்டினி போட்டுட்டு நம்ம வரக்கூடாது. விளக்கு ஏத்தலைனாலும் ஒரு சின்ன குவளையில தண்ணீர், இன்னொரு சின்ன குவளையில பச்சரிசி, அதே மாதிரி இன்னொரு இதுல பருப்பு, எறும்பு கிரும்பெல்லாம் வராம இருக்கும் அப்படின்னா நீங்க ஒரு பேரிச்சம்பழம் இல்லை உலர் திராட்சை இந்த மாதிரி வைத்து விட்டு வந்தால் இறைவனுக்கு நாம் தினம் நெய்வேத்தியம் பண்ணுவதாக அர்த்தம். இறைவனை பட்டினி போட்டுட்டு நம்ம ஒரு மாசம் 2 மாசம் எதுவுமே படைக்காமல் போவது தவறு. ஆக பூஜை ரூம் சம்பந்தமா அந்த விளக்கு சம்பந்தமா நம்ம பண்ணும்போது இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தோம்னா அந்த வீட்டுல வந்து தெய்வ கடாட்சம் நீடித்து நிற்கும். தெய்வத்தினுடைய அருள் நமக்கு நிச்சயம் கெட்டும். கூடிய வரைக்கும் நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த குலதெய்வத்தினுடைய படம் இருக்காது. முடிஞ்சதுன்னா இப்ப இன்னைக்கு அந்த காலத்துல எல்லாம் இந்த போட்டோ எடுக்கிறது பிரிண்ட் போடுறதெல்லாம் வழி இல்லை.
அதனால வந்து இப்ப வந்து போட்டோ, ஸ்கிரீன் பிரிண்ட் அப்பவே போட்டு எடுத்துக்கலாம். குலதெய்வம் கோயிலுக்கு போகிறவர்கள் குலதெய்வத்தை பிரிண்ட் போட்டு எடுத்து வைக்கலாம். அதே மாதிரி சில பேர் வந்து விக்கிரகங்களை கல் சிலையாகவோ மர சிலைகளாகவோ வைத்திருப்பார்கள். எந்த சிலைகளாக வைத்தாலும் ஒரு பத்தங்குல உயரத்திற்கு மேல வீட்டிலே நம்ம வந்து தெய்வங்களின் உருவச் சிலைகளை வைக்கக்கூடாது. போட்டோ வேணா நீங்க ஒரு அடி 2 அடி கூட வச்சுக்கலாம். ஏன்னா இந்த ஒரு அடிக்கு மேல போகும்போது கோயிலில் இருக்கக்கூடிய ஆகம விதிகளை எல்லாம் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். 3 வேளை பூஜை அந்த தெய்வத்திற்கு செய்ய வேண்டும். ஆகையினாலதான் கூடிய வரைக்கும் பத்தங்குல உயரத்திற்குள்ள சின்ன விநாயகர் சிலை வைக்கிறீங்களா, இல்ல முருகன் சிலை வைக்கிறீங்களா, அம்மன் சிலை வைக்கிறீங்களா, சிவலிங்கம் வைக்கிறீங்களா, இல்ல குலதெய்வத்துடைய இது வைக்கிறீங்களா, மரத்துல வச்சாலும் சரி, எதுல வச்சாலும் சரி, ஐம்பது லோகத்துல வச்சாலும் பத்தங்குல உயரத்திற்குள்ள வைத்து பூஜை செய்வது சால சிறந்தது என்று கூறி, தெய்வ கடாட்சம் என்றென்றும் அனைவருடைய இல்லத்திலையும் நீடித்திட இந்த பழக்கங்களை நல்ல முறையிலே கையாளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.